கவனம் கவனம் கவனம், பாதுகாப்பா ஆடிக்கிறணும். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு காவிரி கரைக்கு சொந்தக்காரர்கள் திருச்சி மாவட்டம் மருங்காபுரிக்கு அருகாமையில் இருக்கின்ற அக்கியம் பட்டு அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிறநாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்றும் தோயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மருங்காபுரிக்கு அருகாமையில் இருக்கின்ற அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலத்தில் புதுக்கோட்டை அமைத்த காரணத்தினால் புதுக்கோட்டை என்று மருவி புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தமிழ்நாட்டினுடைய மத்திய மாவட்டம் என்று அறிவிக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மருங்காபுரி வட்டான் அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாழ்ந்த மன்ன மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள். அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டி இந்திய நாட்டிற்கு சுதந்திர சுதந்திரம் பெறுவதற்காக தன் உயிரை தியாகம் செய்த வீர மங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்வாசல் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் இளையாத்தங்குடி மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழா துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. இவ்வளவு பேர் நிற்கிறீங்க, நல்லா ஜோரா கைதட்டலாம், ஜோரா கைதட்டு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டான், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டான், அதுதான் வடமஞ்சு விரட்டான். மஞ்சு விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K Media Kalaiyar கோவில் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து, அப்போ புகைப்பட கலைஞர்கள் யார் யார் வந்திருக்கீங்க பேர் எழுதி கொடுங்க. பேரு புகைப்பட கலைஞர்கள் அவங்க உங்க நேம் எழுதி கொடுத்துருங்க. நிறைய பேர் வந்திருக்கீங்க, யார் யாரும் தெரியல. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்ற கீழ சூவல்பட்டி சரக ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கும் நன்றியினை உரித்தாக்கி, பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்பு துறை, சுகாதாரத்துறை அத்துணை சொந்தங்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கின்ற மண்ணின் மைந்தர் இளையாத்தங்குடி ராஜா தமிழன் யூடியூப் சேனல் நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த கலச மங்கலம் கோட்டையின் புகழ் ஓங்கிடா ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த காவிரி தாயின் புகழ் ஓங்கிடா மருங்கா புரிக்கு அருகாமையில் இருக்கின்ற அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கல்வாச நாடு இளையாத்தங்குடி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், பெரியவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மருங்காபுரிக்கு அருகாமையில் இருக்கின்ற அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். Last for ten minutes, ten minutes. வீரர்கள் கவனம் கவனம், நிதானமா அடிக்கிறணும். கவனம் கவனம் கவனம். மாட்டை எங்க வேணாலும் பிடிச்சுக்கலாம், இங்க பிடிக்காட்டி காயம் படக்கூடாது, காயப்படக்கூடாது, காயப்படக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் மலர்த்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க அந்த இளைய ஆத்தங்குடி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஎன்ஏ வடமாடு குழு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஎன்ஏ வடமாடு புகழ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள் இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அத்துணை சுற்று வட்டாரத்தினுடைய பொதுமக்கள் அனைவரையும் இன்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிகர்களையும் வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் அந்த மாணவர்களை இரவு பகல் வாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, கட்டுடல் வேணியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அந்த தொண்டைமான் மன்னனின் புகழ் ஓங்கிடா, ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு திருச்சி மாவட்டம் மருங்காபுரிக்கு அருகாமையில் இருக்கின்ற அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகின்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிசன் ரெட்டி காளையுடைய உரிமையாளரை வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர் பதினெட்டாம் குடி இந்திய ராணுவம் மந்தை சாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இளைய ஆத்தங்குடி மண்ணை காக்கின்ற ஐயனார் போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற இதய தெய்வங்கள், இரும்பு மனிதர்கள், இந்திய ராணுவத்தை இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி மதுரை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற இந்திய ராணுவம் பதினெட்டாம் குடி மந்தைசாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். எங்கள் அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு முறையோடு அனுமதி அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்றார் கீழ சீவல் சூவல்பட்டி காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். கீழ சூவல்பட்டி காவல் சரக சார்பு ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜன் அவரது திலகர் காலை, அந்த காலையில எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கன்ற மாணிக்கம் நாடு ஸ்ரீ ஓட்ட கோவிலார் துணையோடு கரிஞ்சி வளையப்பட்டி கேவிபி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்து வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகடு வீசும் காற்றில் உன் வேலி அசையா தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளை அருகலா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காளை. அந்த காளையினை அடக்குவதற்காக திருச்சி மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கைகுளம். லாஸ்ட் பார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி வரை வெற்றிக்காக போராடிய திருச்சி மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ராங்கியம் சுப்பிரமணி, திருச்சி மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அக்கியம்பட்டி.